ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை மாதத்தின் முதல் நாள், tamil மாதத்தின் முதல் நாள் வைகாசி ஒன்றாம் தேதி. இந்த ஒரு பொருளை தவறாமல் நீங்க வாங்கணும். இதை வாங்கும் பொழுது உங்களுக்கு குபேர சம்பத்தி ஏற்படும், குபேர யோகம் ஏற்பட்டு குடும்பத்துல செல்வ செழிப்பு ஏற்படும். இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக சொல்ல போறேன். முக்கியமான ஐந்து பொருட்கள் சொல்றேன். அதுல இந்த ஒரு பொருளை எப்படியாவது வாங்குங்க. theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன். அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். ஒவ்வொரு மாத பிறப்பும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதாவது அது tamil மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, நல்ல பலன்கள் கிடைக்கும். நம்ம செய்யக்கூடிய சில விஷயங்கள் மூலமாக அந்த மாதம் முழுவதுமே நமக்கு பணக்கஷ்டம் இல்லாமல் செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு வழிவகுக்கும். அதனால தான் மாதத்தின் முதல் நாள் அன்று சில விஷயங்களை செய்யணும் அப்படின்றது ஐதீகம். நாளைக்கு தவறாமல் அனைவரும் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா ஒரு மாதத்தின் முதல் நாள் நமக்கு வியாழக்கிழமையோடு பிறந்திருப்பது, இந்த குரு பெயர்ச்சியும் வந்திருக்கிறதுனால அனைவரும் தவறாமல் குரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. நாளைக்கு முக்கியமாக மாலை நேரம் குபேர பகவானுக்கு குபேர விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. வாசனையான மலர்கள் வைத்து வழிபாடு பண்ணுங்க. இது உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கின்ற பண கஷ்டத்தை தீர்க்கும். selvam செழிக்கக்கூடிய மாதமாக இது அமையும். அடுத்தது நீங்கள் செய்யக்கூடியது, அதிகாலை வேளையிலேயே எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கு ஒன்று ஏற்றி வைத்துவிட்டு வழிபாடு பண்ணுங்க. நாளைக்கு சில முக்கியமான விஷயங்களை தவிர்த்துக்கோங்க. கடன் வாங்கக்கூடாது. அந்த கடன் நீங்கள் கடைகளில் சென்று கடன் வைத்தும் வாங்கக்கூடாது. அதே மாதிரி யாரிடமும் கடன் வாங்கக்கூடாது. இப்படி நீங்கள் கடன் வாங்காமல் இருந்தாலே உங்களுக்கு மாதம் முழுவதும் கடன் வாங்காத சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி நாளைக்கு நீங்கள் வட்டி செலுத்துவது, இந்த கடன் தொகையெல்லாம் வாங்குவது, இதை அறவே தவிர்த்துக்கணும். முக்கியமாக கசப்பான விஷயங்களை நாளைக்கு சமைக்கக்கூடாது, வாங்கவும் கூடாது. பாகற்காய், கோவக்காய் இந்த மாதிரியான விஷயங்களை நாளைக்கு வாங்காதீங்க, சமைக்காதீங்க. மிகவும் அத்தியாவசியம், நாங்கள் தினமும் அது சாப்பிட்டாதான் நல்லாயிருக்கும் அப்படின்றவங்க செய்துக்கோங்க. மற்றவர்கள் அதை செய்வதை தவிர்த்துக்க வேண்டும். அதே மாதிரி நாளைக்கு மிகவும் முக்கியமாக அனைவரும் கோவிலுக்கு சென்று வாங்க, குலதெய்வ கோவிலுக்கு சென்று வாங்க. அப்படி குலதெய்வ கோவிலுக்கு சென்று வரும் பொழுது கோவிலுக்கென்று நீங்கள் ஒரு காணிக்கை எடுத்து வச்சிருப்பீங்க குலதெய்வ கோவிலுக்குன்னு, அதை நாளைக்கு முறையாக உண்டியலில் செலுத்திட்டு வாங்க. போக முடியாதவங்க வீட்டிலேயே குலதெய்வத்திற்காக ஒரே ஒரு ரூபாயாவது எடுத்து நீங்கள் வைங்க. குலதெய்வ கோவிலுக்கு போகும்பொழுது இதை சென்று போட்டு விட்டுடலாம். இதன் மூலமாக உங்களுக்கு குலதெய்வத்தின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி வியாழக்கிழமைகளில் நம்ம முக்கியமாக பார்த்திங்கன்னா குரு பகவானை வழிபாடு செய்வதற்கு உண்டான ஒரு காலம். அதே மாதிரி சாய்பாபாவை வழிபாடு செய்வதற்கு உண்டான ஒரு காலம், ராகவேந்திரரை வழிபாடு செய்வதற்கு உண்டான ஒரு காலம், மகான்களை வழிபாடு செய்வதற்கு உண்டான ஒரு நாள்னா அது வியாழக்கிழமை தான். அதனால் மகான்கள் தரிசனம், மகான்கள் வழிபாடு இதை தவறாமல் பண்ணுங்க. யாரெல்லாம் செய்துக்கிட்டு இருக்கீங்களோ நாளைக்கு தவறாமல் செய்யுங்க. வீட்டில் ஒரே ஒரு நெய் தீபமாவது கண்டிப்பாக ஏற்றணும். அப்படி ஏற்றும் பொழுது உங்களுக்கு சுக்கிரனுடைய அருளும் கிடைக்கும், செல்வ செழிப்பு ஏற்படும். பொதுவாகவே இந்த வைகாசி மாதம் அப்படின்றது வைகாசி ஒன்றாம் தேதி நாளைக்கு தவறாமல் இந்த விஷயங்களை பண்ணுங்க. முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. வைகாசி மாதத்தில் முருகப்பெருமான் வழிபாடு செய்வது சால சிறந்தது, நல்ல பலன்களை பெற்றுத்தரும். வைகாசி விசாகம் இன்னும் விசேஷமானது. அதை பற்றிய பதிவுகள் வரப்போகிற பதிவுகளில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் என்ன பண்ணணும்னு. நாளைக்கு உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற முருகன் கோவிலுக்கு தவறாமல் சென்று வாருங்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா mahalakshmi தாயாரையும் பெருமாளையும் வீட்டிற்கு வரவழைப்பதற்கு கல்லுப்பு வாங்கிட்டு வாங்க. நாளைக்கு மாலை நேரத்திற்குள்ளே நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் வாங்கலாம். இதை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது மிகவும் முக்கியமான ஒரு பொருளை இந்த பதிவின் கடைசியில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்த பொருட்கள் நல்லா இனிப்பு வாங்கிட்டு வாங்க. சர்க்கரையோ வெல்லமோ இல்லை ஆரஞ்சு நிற ஸ்வீட்டோ வாங்கிட்டு வாங்க. இதை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி தானம் பண்ணுங்க. இதுவும் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். மஞ்சள் நிற பொருட்களை வாங்கிட்டு வாங்க. மஞ்சள் நிற பூ, சாமந்தி, மஞ்சள் நிற இனிப்புகள் இதையும் வாங்கிட்டு வரலாம். பூக்களில் மஞ்சள் நிற பூ வாங்குங்க. வாசனையான மலர்கள் வாங்குங்க. மூன்றாவதாக இதை செய்யுங்க. நாலாவதாக நீங்கள் வாங்கக்கூடியது பச்சரிசி வாங்கிட்டு வாங்க. mahalakshmi க்கு உரிய ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து வழிபாடு பண்ணுங்க. மிக மிக முக்கியமான ஒரு பொருள் ஐந்தாவது, இந்த ஒரு பொருளை தவறாமல் வாங்கியே ஆகணும். அதாவது மஞ்சள் கிழங்காகவோ தூளாகவோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல வாங்குங்க. குண்டு மஞ்சள், விரலி மஞ்சள், மஞ்சள் தூள், இந்த மூன்றில் எந்த வடிவத்தில் உங்களுக்கு கிடைக்குதோ அதை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணுங்க. இதற்கு ஏன் அப்படி ஒரு முக்கியத்துவம் அப்படின்னா, நாளைக்கு பொதுவாகவே வியாழக்கிழமை அப்படின்னாலே மஞ்சள் நிறம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு நிறம் இருக்கும். அந்த வகையில் வியாழக்கிழமை மஞ்சள் நிறம் குரு பகவானுக்கு, சாய்பாபாவுக்கு, மகான்களுக்கு உரிய ஒரு நிறம். அதனால் முக்கியமாக பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கின்ற மஞ்சளை வாங்கிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப பலன்கள் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து மங்களங்களை பெருக்கும், காரிய தடைகள் விலகும், நமக்கு சுபகாரிய தடைகள் இருந்தால் அதையும் நீக்கும். இதனுடன் சேர்த்து குங்குமமும் வாங்கிட்டு வாங்க. இந்த ஐந்து பொருட்கள் மிக மிக முக்கியம். இதனுடன் சேர்த்து வேற மங்கள பொருட்கள் உங்களுக்கு என்னவெல்லாம் தோன்றுதோ வாங்கணும்னு நினைக்கின்றீர்களோ அதை தவறாமல் வாங்குங்க. ஆங்கில மாதமோ tamil மாதமோ ஒரு மாதத்தின் முதல் நாள் ஆரம்பிக்கும் பொழுது இந்த சில விஷயங்களை நம்ம தவறாமல் பண்ணும் பொழுது நம்ம குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும், செல்வ செழிப்பு ஏற்படும்.
எந்த விஷயத்திற்காக முயற்சி செய்துக்கிட்டு இருக்கீங்களோ அது சீக்கிரமாக நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது நடக்க ஆரம்பிக்கும். அதனால் காலையிலேயே எழுந்து இந்த வழிபாட்டை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மாலை நேரத்திலேயாவது வழிபாடு பண்ணுங்கள். பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்து விட்டு மகான்களை வழிபாடு பண்ணுங்கள். அவர்களுக்குரிய நாமங்களை சொல்லி வழிபாடு பண்ணுங்கள். முக்கியமாக நாளைக்கு பசுமாடுகளுக்கு தானம் பண்ணுங்கள். காக்கை குருவிகளுக்கு உணவு வைங்க. அதே மாதிரி இல்லாதவர்களுக்கு ஒரு உணவு வாங்கி கொடுங்க. ஏதாவது ஒரு அன்னதானம் பண்ணுங்க. இது எல்லாமே செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இதோடு மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த வழிபாடு. நம்முடைய முன்னோர்களின் வழிபாடு நம்ம தவறாமல் பண்ணணும். பொதுவாக அமாவாசை தினங்களில் தான் நம்ம முன்னோர்களை நினைத்து வழிபாடு பண்ணுவோம். ஆனால் நாளைக்கு ஒரு மாதத்தின் பிறப்பு அப்படின்னும் பொழுது நம்முடைய முன்னோர்களை நினைத்து நம்ம எப்படி வழிபாடு செய்வோமோ, அவர்களுக்கு இலை போட்டு அவர்களுக்கு என்று உணவு வைத்து வழிபாடு பண்ணுவோம்ல, அதே மாதிரி வழிபாடை நாளைக்கு முடிந்தால் பண்ணுங்க. அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளும் நீங்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாட்டு முறைகளை தான் இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன். இந்த வழிபாட்டு முறைகளை தவறாமல் யார் ஒருவர் பின்பற்றுகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும், குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும், நல்லதே நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி பண்ணி பாருங்கள், நல்ல பலன்கள் கிடைக்கும். ஓம் நமோ நாராயணாய இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. பெருமாளுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.